ராம்குமாரின் உடலுக்கு எய்ம்ஸ் மருத்துவர் முன்னிலையில் பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. சுவாதி படுகொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட ராம்குமார் கடந்த 18ஆம் தேதி சென்னை புழல் சிறையில் மர்மமான முறையில் உயிரிழந்தார். இதனையடுத்து அவரது உடல் சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. பிரேத பரிசோதனையின் போது தங்கள் தரப்பு மருத்துவரை அனுமதிக்க கோரி ராம்குமாரின் தந்தை பரமசிவம் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனையடுத்து ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் எய்ம்ஸ் மருத்துவர் முன்னிலையில் இன்று பிரேத பரிசோதனை நடைபெற்று வருகிறது. முன்னதாக திருவள்ளூர் மஜிஸ்ட்ரேட் தமிழ்ச்செல்வி விசாரணையும் நடத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன், பிரேத பரிசோதனை அறிக்கை ஹைதராபாத்தில் உள்ள தடயவியல் மையத்திற்கு அனுப்பி சரிபார்க்க இருப்பதாக தெரிவித்தார். மேலும் தேவைப்பட்டால் மறு பிரேத பரிசோதனைக்கு வலியுறுத்தவோம் என்றும் திருமாவளவன் கூறினார்.
குறிப்பாக எடுக்கப்படுகிற இந்த விசரா உடற்கூராய்வில் பரிசோதனைக்காக எடுக்கப்படுகிற பொருள்கள் அனைத்தையும் ஹைதராபாத்தில் உள்ள மத்திய ஆய்வகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை விடுத்திருக்கிறோம். இந்த போஸ்ட்மார்ட்டம் முடிந்ததும் அதற்கான சான்றுகளை வழங்குமாறும் கேட்டிருக்கிறோம்.
என்னுடைய பையனை நான் நேரில் பாடியை பார்த்தேன். என் பையனுடைய கழுத்தில் காயம் ஏற்பட்டிருக்கிறது. மார்பில் 2 இடத்தில் காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால் சந்தேகத்துக்குரியாக ரிப்போர்ட் வந்தது பிறகு சரியான தகவலை நான் சொல்வேன்.